அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம நோய்களும் நோய் தடுப்பியலும் அப்படிங்கிற டாப்பிக்கிலேருந்து முக்கியமாக 25 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, செயல்மிகு தடுப்பூசி திட்டம் என்பது தடுப்பூசி. செயல்மிகு தடுப்பூசி திட்டம் என்பது தடுப்பூசி. அடுத்தது, ருமாட்டிக் காய்ச்சல் ஏற்பட காரணமாக உள்ளது ஸ்ட்ரெப்டோகாக்கஸ். ருமாட்டிக் காய்ச்சல் ஏற்பட காரணமாக உள்ளது ஸ்ட்ரெப்டோகாக்கஸ். அடுத்தது, அதிகப்படியான பசியின் காரணமாக அதிக உணவு உட்கொள்ளும் முறை பாலிபேஜியா. அப்போ பாலிபேஜியானா அதிக உணவு உட்கொள்ளுதல். அடுத்த வினா, பரவும் தன்மையற்ற நோய்கள் கரநொறி இதய நோய். அதாவது இதெல்லாம் வந்து பரவாது. பரவும் தன்மையற்ற நோய் வந்து கரநொறி இதய நோய். அஞ்சாவது வினா, ராவுல்பியா சர்பண்டைனா என்ற தாவரம் அயோசயனேசி என்ற குடும்பத்தை சார்ந்தது. அடுத்த வினா, சொரியாசிஸ் நோயை குணப்படுத்துவது எதுனா சர்ப்பகாந்தி. சொரியாசிஸ் நோயை குணப்படுத்துவது பயன்படுவது வந்து சர்ப்பகாந்தி. அடுத்த வினா, இரத்தத்தை சுத்திகரிப்பது எதுனா பூண்டு. இரத்தத்தை சுத்திகரிப்பது எதுனா பூண்டு. அடுத்த வினா, பல்வலிக்கு சிறந்த மருந்தாக பயன்படுவதுனா கிராம்பு தைலம். பல்வலிக்கு சிறந்த மருந்தாக பயன்படுவது கிராம்பு தைலம். அடுத்த வினா, ஸ்கர்வி நோயை குணப்படுத்துவது எதுனா நெல்லிக்கனி. அது வைட்டமின் சி எல்லாம் அதிகமாக இருக்கும். அடுத்தது, யோகா முறையை தோற்றுவித்தது யாருன்னா பதஞ்சலி. யோகா முறையை தோற்றுவித்தவர் பதஞ்சலி. அடுத்தது, யுனானி மருந்துகளின் தந்தையாக கருதப்படுவர் யாருன்னா ஹிப்போகிராட்டிஸ். யுனானி மருந்துகளின் தந்தையாக கருதப்படுவர் யாருன்னா ஹிப்போகிராட்டிஸ். அடுத்தது, ஆயுர்வேத மருத்துவத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா சரகர். ஆயுர்வேத மருத்துவத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா சரகர். அடுத்த வினா, இரத்த புற்றுநோயை குணப்படுத்த உதவும் மருந்து வந்து வின்கிறிஸ்டின். இரத்த புற்றுநோயை குணப்படுத்த உதவும் மருந்து வின்கிறிஸ்டின். அடுத்த வினா, சிறுநீர் அதிக அளவில் வெளியேறும் நிலை பாலியூரியா. சிறுநீர் அதிக அளவில் வெளியேறும் நிலை பாலியூரியா. அடுத்த வினா, இதய வால்வுகளை நிரந்தரமாக பழுதடை செய்யும் நோய் வந்து ருமாட்டிக் காய்ச்சல். இது முக்கியமானது. இதய வால்வு வந்து நிரந்தரமாக பழுதடை செய்யும் எந்த நோய்னா ருமாட்டிக் காய்ச்சல். அடுத்தது, மராஸ்மஸ் நோய் உண்டாக காரணம் எதுனா கார்போஹைட்ரேட் குறைவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மராஸ்மஸ் நோய் உண்டாகும். அடுத்தது, குவாஷியேக்கர் என்பது புரத குறைபாட்டு நோய். குவாஷியேக்கர் என்பது புரத குறைபாட்டு நோய். அடுத்த வினா, கணையத்தில் உள்ள பீட்டா செல்கள் சுரக்கும் ஹார்மோன் வந்து இன்சுலின். கணையத்தில் உள்ள பீட்டா செல் வந்து என்ன ஹார்மோன் சுரக்கும்னா இன்சுலின். அடுத்தது, தேசிய ஆயுர்வேத கழகம் எங்கே நிறுவப்பட்டுள்ளதுன்னா ஜெய்ப்பூர். தேசிய ஆயுர்வேத கழகம் எங்கே நிறுவப்பட்டுள்ளதுன்னா ஜெய்ப்பூர். அடுத்தது, இரத்த அழுத்தத்தை குறைக்க பயன்படுவதுன்னா சர்ப்பகாந்தி. இரத்த அழுத்தத்தை குறைக்க பயன்படுவது சர்ப்பகாந்தி. பிளாஸ்மோடியம் ஒட்டுண்ணி உண்டாக்கும் நோய் வந்து மலேரியா. பிளாஸ்மோடியம் ஒட்டுண்ணி உண்டாக்கும் நோய் வந்து மலேரியா. 22வது எலைசா பரிசோதனை வந்து பரிசோதிக்கப்படும் எந்த நோய்னா எய்ட்ஸ். எலிசா வந்து எய்ட்ஸ் நோய் வந்து பரிசோதிக்க பயன்படுகிறது. உறுதிப்படுத்த வந்து வெஸ்டர்ன் பிளான்ட். அடுத்தது, எய்ட்ஸ் நோயின் உறுதி செய்யும் சோதனை வந்து வெஸ்டர்ன் பிளான்ட் சோதனை.
அடுத்தது நாய்க்கடியினால் உண்டாகும் நோய் வந்து ரேபிஸ். நாய்க்கடியினால் உண்டாகும் நோய் வந்து ரேபிஸ். 25 வினா, மஞ்சள் காமாலை நோயால் உடலில் பாதிக்கப்படும் உறுப்பு கல்லீரல். மஞ்சள் காமாலை நோயால் உடலில் பாதிக்கப்படும் உறுப்பு வந்து கல்லீரல். நண்பர்களே, நீ நம்ம நோய்களும் தடுப்பு இயலும் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக 25 வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.